என்னோட படிச்ச ஃப்ரெண்ட்லாம் வந்து டாக்டராகவும் இருக்காங்க, வாத்தியாரா இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
ம்.
எங்க போனாலும் என்ன பண்றேன்னா நான் மாடு மேய்க்கிறேன்னு தான் சொல்லுவேன். எனக்கு அது கெத்து தான்.
ஆ.
ஏன்னா நான் வந்து யாருக்குமே வந்து கையை நீட்டி சம்பளம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நான் தான் சம்பளம் கொடுக்குவேன்.
ம்.
எனக்கு சம்பளம் நல்லபடியாக கிடைக்கிது. ஃபேமிலியை செஞ்சாங்க அப்படின்னா லாபம் தான்.
ம்.
நம்ம வந்து காலையில யாருக்கும் வந்து கையை கட்டி பயிர் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
சரிங்களா? நம்மளுடைய தொழில் நம்ம தான் முதலாளி.
ம்.
எப்போ வேணா எழுந்திரிக்கலாம், எப்போ வேணா நம்ம வேலையை செய்யலாம். கரெக்டாக அந்த டயத்துக்கு வேலை செஞ்சோம் அப்படின்னா பண்ணை வந்து சிறப்பாக அமையும். எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே ஒரு ஃபிக்ஸட் சம்பளம் உண்டு, 30,000 40,000 50,000 அப்படின்னு.
ம்.
ஆனால் இந்த தொழிலை பொறுத்த அளவுக்கு 30 40 வந்து கிடையாது. நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்ற சம்பளம் உண்டு.
சரி.
ஒரு மாசத்துக்கு 1 லட்சமும் எடுக்கலாம், 50,000 எடுக்கலாம்.
ம்.
சரிங்களா? இது நம்மளே ராஜா, நம்மளே மந்திரி, அவ்வளவுதான். இதுல எதுவுமே என்ன சொல்லுவாங்க, உடனே வந்து எனக்கு ஒரு 60,000 70,000 சம்பளம் வேணும், அதுக்கு எத்தனை மாடு வாங்குறது, என்ன பண்றது அப்படிம்பாங்க.
ஆ.
இந்த தொழிலை பொறுத்த அளவுக்கு லாபம்லாம் நிறைய இருக்கு. ஆனா இருந்தாலும் திடீர்னு நீங்க 60,000 70,000 1 லட்சம் அப்படிங்கிறது சம்பாதிக்க முடியாது.
ம்.
முதல்ல அனுபவத்தை கத்துக்கிட்டு.
ம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணே.
உங்களோட பெயர், அப்புறம் நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, ஸோ அதை ஃபர்ஸ்ட் தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் வந்து Rajaji.
ம்.
நான் வந்து Ariyalur மாவட்டம் செந்துறை வட்டம் பொன்முருப்பி கிராமம்.
ம்.
நான் இந்த பண்ணை வந்து ஒரு 10-12 வருஷமா பண்ண வச்சிருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
இந்த பண்ணை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து ஒரு பட்டதாரி ஆசிரியர்.
ம்.
ஆசிரியர் வந்து இருந்தாலும் வந்து ஆசிரியர் தொழில் போகணும்னு ஆசை, இருந்தாலும் போக முடியல.
ம். ம்.
போக முடியலன்னு இல்லை, பரீட்சை எழுதி நம்மளால இது பண்ண முடியல. இது எனக்கு கைத்தொழில் வந்து மாட்டு பண்ணை செய்வோம் அப்படின்னு ஒரு ஆசை.
ம்.
அதனால வந்து இந்த மாட்டு பண்ணை வந்து ரெடி பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். நானும் என் ஒய்ஃபும் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
ஒரு நல்ல தொழில், நல்ல தொழில், எங்களுக்கு விருப்பமான தொழில் பிடிச்சிருக்கு.
ம்.
அதனால அதை வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
ஃபர்ஸ்ட்ல ஒரு 2-3 மாட்டுலேருந்து ஆரம்பித்தோம்.
ம்.
இன்றைக்கி ஒரு 30 மாடு வரைக்கும் மாடு வச்சிருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
ஹச்சப்பு, ஜெர்சி, நாட்டு மாடு எல்லா மாடுமே வச்சிருக்கிறோம்.
ம். சரிங்க.
ஒரு 27 28 மாடு வரைக்கும் இருக்கு. கண்ணுக்குட்டி எல்லாம் சேர்த்துலாம் ஒரு 35-40 உருப்படி வரும்.
ம்.
இருந்தாலும் ஒரு 16-17 மாடு வந்து கறவையில் இருக்கு.
சரி.
நாங்கள் 2 பேரும் தான் கறந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஏற்கனவே வந்து கையால் வந்து கறந்தது, இப்போ வந்து மிஷினரி போட்டிருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா இந்த வருஷம் மிஷினை பண்ணிட்டு மிஷினில் தான் பால் இறக்குறோம்.
ஓகேங்க.
நல்லா இருக்கு. இது எப்படின்னா, ஒரு படிச்சுட்டு வேற ஏதோ வேலைக்கா போகணும், அந்த வேலை தான் போகணும், இந்த வேலை தான் வேணும், படிச்சதுக்கு தான் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா இந்த காலத்துல வந்து நம்மளால பிழைக்க முடியாது.
ம். ம்.
அதனாலதான் வந்து இது ஓகே அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்து இன்னைக்கு தொழில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வந்து தொழில் இல்லை, அது இல்லை, அது இல்லைன்னு. தொழில் கண்டிப்பாக மாட்டு பண்ணையை பொறுத்த அளவுக்கு நல்ல தொழில். எல்லாருமே வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம ஒரு 4 மாடு 5 மாடு அப்படிங்கிற மாதிரி வாங்கி வச்சு மாடு வந்து மாட்டு பண்ணை அமைக்கலாம். அமைச்சா வந்து இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான தொழில் வந்து மாட்டு பண்ணை. ஏன்னா நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த தொழிலை பொறுத்த அளவுக்கு அவங்களே செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க செய்யணும், அவ்வளோதான்.
ஓகேங்கண்ணா.
வீட்டில் இருக்கிறவங்க ஒன்று அவங்க வீட்டு ஃபேமிலியை செஞ்சாங்க அப்படின்னா லாபம் தான்.
ம். ம்.
நம்ம வந்து காலையில யாருக்கும் வந்து கையை கட்டி பயிர் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
சரிங்களா? நம்மளுடைய தொழில் நம்ம தான் முதலாளி.
ம்.
எப்போ வேணா எழுந்திரிக்கலாம், எப்போ வேணா நம்ம வேலையை செய்யலாம். கரெக்டாக அந்த டயத்துக்கு வேலை செஞ்சோம் அப்படின்னா பண்ணை வந்து சிறப்பாக அமையும்.
சரிங்க.
சரிங்களா? அதே மாதிரி நம்ம இப்படிதான் இருக்கணும், இவ்வளவுதான் பணம் காசு தேவை அப்படிங்கிறது நம்மளுடைய விஷயத்துல தான் இருக்கு. நம்ம தான் உழைச்சோம்னா இப்போ 30 மாட்டுக்கு இன்னும் 2 மாடு 3 மாடு சேர்த்து வாங்கணும்னா இன்னும் ஒரு 5000 10,000 சேர்த்து கிடைக்கும்.
ம். ம்.
சரிங்களா? இதுல வந்து ஒரு எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே ஒரு ஃபிக்ஸட் சம்பளம் உண்டு, 30,000 40,000 50,000 அப்படின்னு.
ம்.
ஆனால் இந்த தொழிலை பொறுத்த அளவுக்கு 30 40 வந்து கிடையாது. நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்ற சம்பளம் உண்டு.
சரி.
ஒரு மாசத்துக்கு 1 லட்சமும் எடுக்கலாம், 50,000 எடுக்கலாம்.
சரிங்களா? இது நம்மளே ராஜா நம்மளே மந்திரி, அவ்வளோதான். இதுல வந்து எல்லா ஒரு இதுலையுமே ஒரு எங்க வெளில போறோம்னு வச்சுங்களா, ஒரு நீட்டா போகலாம் வரலாம், வீட்டு வேலையை கரெக்டாக செய்யறோம், வெளில போகும் ஜாலியாக போகலாம்.
ம்.
நமக்கு இதுல கிடைக்கிற சுதந்திரம் வேற எதுலையுமே கிடைக்காது. இந்த வேலை இந்த நேரத்துக்கு செய்யணும், போகணும் வரணும், அங்கே போகணும் இங்கே போகணும், அவங்க அவங்களுக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியம் நம்ம தொழிலில் கிடையாது.
சரிங்கண்ணா.
அதனால வந்து முக்கியமாக இந்த படிச்சுட்டு வேலை இல்லாமல் உட்காந்துருக்கவங்க வந்து கண்டிப்பாக மாட்டு பண்ணையோ இல்லை கோழி பண்ணை, மேக்சிமம் மாட்டு பண்ணை ப்ளஸ் கோழி பண்ணை வந்து ப்ளஸ் இதுலேயே வச்சுக்கலாம்.
சரிங்கண்ணா. சரி.
ஏன்னா இதில் வந்து மாடு திங்கிறது வேஸ்டேஜே வந்து நம்ம கோழியை வந்து சாப்பிட்டுப்போம்.
கண்டிப்பா.
சரிங்களா? அந்த சாணி எருவு இது எல்லாமே வந்து கோழி சாப்பிட்டுப்போம்.
ம்.
அதுலேயே நமக்கு வந்து நல்ல ஒரு லாபம் இருக்கும். முட்டை வித்தாலும் பியூர் நாட்டுக்கோழியாக வச்சுக்கணும்.
சரி.
வேற கோழி இருக்கிறதுனால வந்து அது எனக்கு தெரியாது, நான் ஃபுல்லாக நாட்டுக்கோழி தான் வச்சிருக்கிறேன்.
ம்.
பியூர் நாட்டுக்கோழி அப்படிங்கும்போது ஒரு 15 ரூபா வரைக்கும் முட்டை விற்கிது, நல்லா சேல்ஸ் ஆகுது.
சரிங்க.
நமக்கு கறியும் நல்லா இருக்கு, நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கு.
ம்.
அதனால வந்து மாட்டு பண்ணை செய்யுங்க.
சரி.
இது போய் கற்றுக்கிட்டு வந்து தான் செய்யணும் அப்படிங்கிறலாம் ஒரு அவசியமே இல்லை.
அடுத்தது கண்டிப்பா.
நம்மளால முடியணும், அதுதான் முக்கியம்.
இல்ல போறவங்களாம் வெளியில இப்ப மாடு மேய்க்கிறவங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்கல்ல?
சாணியில் முடியும். இதெல்லாம் இருக்கு. நான் என்ன கேட்டாங்க நான் மாடு மேய்க்கிறேன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
எங்க போனாலும் யார் என்னோட படிச்ச ஃப்ரெண்ட்லாம் வந்து டாக்டராகவும் இருக்காங்க, வாத்தியார் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
ம்.
எங்க போனாலும் என்ன பண்றேன்னா நான் மாடு மேய்க்கிறேன்னு தான் சொல்லுவேன். எனக்கு அது கெத்து தான்.
ஆ.
ஏன்னா நான் வந்து யாருக்குமே வந்து கையை நீட்டி சம்பளம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் சம்பளம் கொடுக்குவேன், எனக்கு சம்பளம் நல்லபடியாக கிடைக்கிது.
ம். ம்.
அதே மாதிரி வந்து என் ஃப்ரெண்டெல்லாம் கேட்பானுங்க, நீங்கள் வந்து இப்பயே அந்த தொழில் கற்றுக்கிட்டு இருக்கிற, நாங்களாம் வந்து இப்போ வேற வேற வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து திரும்பவும் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு இந்த மாட்டு பண்ணை தான் வைக்க போவோம், மாடு தான் வைக்க போகிறோம் ரிலாக்ஸுக்கா அப்படிம்பாங்க.
ம்.
நான் அதுதான் ஃபர்ஸ்ட்லேயே ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அது நிறைய பேர் ஃபோன் பண்ணி கூட கேட்பாங்க, ஐடி தொழில் இருக்கிறேன், சென்னையில் இருக்கிறேன், அங்கே வேலை பார்க்குறேன், அங்கே இருக்கேன், அங்கே இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
வந்ததுமே என்ன சொல்லுவாங்க, உடனே வந்து எனக்கு ஒரு 60,000 70,000 சம்பளம் வேணும், அதுக்கு எத்தனை மாடு வாங்குறது, என்ன பண்றது அப்படிம்பாங்க.
ஆ.
இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு லாபம்லாம் நிறைய இருக்கு. ஆனால் இருந்தாலும் திடீர்னு நீங்க 60,000 70,000 1 லட்சம் அப்படிங்கிறது சம்பாதிக்க முடியாது.
ம்.
முதல்ல அனுபவத்தை கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகுதான் வந்து நம்ம சம்பாதிக்க முடியாது தவிர திடீர்னு எடுத்துக்கிட்டு நம்மளால வந்து இந்த தொழிலை வந்து சாதிக்கவே முடியாது.
ம். ம்.
சரிங்களா? ஏன்னா ஒரு மாடு எப்படி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தெரியாது. இந்த மாட்டினுடைய ஜுரம் வந்தால் என்ன பண்ணணும், சரிங்க? எல்லாத்துக்குமே டாக்டர் கூப்பிட முடியாது, சரிங்களா?
ம்.
கண்ணு போடுறது, பால் கறக்கிறது, எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம பார்க்கணும். அது எல்லாத்தையும் அந்த அனுபவத்தை முதல்ல நம்ம கத்துக்கிட்டாதான் அதுக்கு பிறகு இந்த பால் தொழில வந்து நம்ம சக்சஸ் ஆக முடியுமே தவிர இதுக்கு வந்து நம்ம இது பண்ணணும்.
சொந்த ஆதாயம். ம். ம்.
நம்மளுடைய இது நம்மளாதான் வந்து ஒரு 3 மாடோ 4 மாடோ வாங்கி வச்சு அதுல இருந்து தான் அனுபவம் கத்துக்கணும், சரிங்களா?
சரி.
இதுக்கு வந்து நம்ம வெளியில போய் கேட்கணும். கேட்டா இது வந்து சாணி அள்ளுறதுக்கோ பால் கறக்கிறதுக்கோ வந்து போய் கேட்டோம்னு வச்சுங்களேன், அது கௌரவ குறைச்சலாவே நம்ம ஆள்வ நினைப்பாங்க. முதல்ல அந்த கௌரவத்தை முதல்ல இது கௌரவமா நினைக்கணும். நான் பால் கறக்கிறேன், மாடு தான் வச்சிருக்கிறேன், மாட்டு பண்ணை தான் வச்சிருக்கேன், ஒரு கௌரவமா வந்து சொல்ல ஆரம்பிச்சாதான், கெத்தா சொல்ல ஆரம்பிச்சாதான் நம்மளால வந்து இந்த தொழிலை வந்து நல்லா நிற்க முடியும், சரிங்களா?
ம். ம். ம்.
அதனால என்ன சொல்றேன்னா, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் கண்டிப்பா மாட்டு பண்ணை தொழிலுக்கு வாங்க.
ம்.
வரவங்க பெரிய ஷெட்டு போட்டோ பெரிய அதிகப்படியான 10 மாடு 20 மாடு வாங்கி வச்சு உங்களால அனுபவத்தை கண்டிப்பா கத்துக்க முடியாது.
ம்.
ஒரு அதிகபட்சம் ஒரு 3 மாடு 4 மாடு.
சரிங்க. இல்லை மாடு என்ன மாதிரி மாடு எடுக்கலாங்கண்ணா எடுக்கும்போது?
சரிங்களா?
எந்த வகை?
சிந்து மாடு எடுக்கலாம், ஜெர்சி எடுக்கலாம், சிந்து எடுக்கலாம், கச்சப்புமே வந்து எடுக்கலாம்.
சிந்து. ம்.
ஆனா 3 மாட்டுலயுமே ஒவ்வொரு மாடு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
நாட்டு மாட்டை பொறுத்த அளவுக்கு நோய்கள் எதுவுமே வராது.
ம்.
ஏன்னா நாட்டு மாட்டு பாலை வாங்கி நம்மளால இன்னைக்கு வந்து மாட்டுக்கு வியாபாரமா போட முடியாது, வீட்டுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
வியாபாரமா போக முடியாது. ம்.
சரிங்களா?
இல்லை இப்போ கண்டுக்குட்டியா எடுக்கலாமா இல்லை மாடாவே வாங்கிடலாமா?
அது வந்து இப்ப 2 வகையில இருக்குங்க.
ஆ.
இப்ப எங்களால வந்து எல்லா தொழிலும் எல்லா வேலையும் செய்ய முடியும். சாணி கறக்க முடியாது, சாணி வந்து அள்ள முடியும், பால் கறக்க முடியும், தீவனம் வெட்டி போட முடியும், எல்லாமே என்னால முடியும், என் ஃபேமிலியால முடியும்னா நம்ம மாட்டு பண்ணையே சக்சஸா இருக்கும்.
ம். டேரெக்டாக மாடு வாங்கிடலாமா?
ஆமா, டேரக்டா மாட்டை வாங்கி நம்ம இந்த தொழிலை செஞ்சிருக்கலாம். ஆனா சில பேர் வந்து எங்ககிட்ட எங்க வீட்டுல செய்ய மாட்டாங்க, என் ஒய்ஃப் செய்ய மாட்டாங்க, நான் மட்டும்தான் செய்யணும், எங்க அப்பா அம்மா வர மாட்டாங்க அப்படிங்கிறவங்க நிலம் இருக்குது, எல்லா விஷயம் இருக்குன்னா அவங்க கண்ணுட்டியா வாங்கி வளர்க்கலாம்.
ம்.
2 வகையா செய்யலாம். கண்ணுட்டியா வாங்கி வளர்த்துட்டு அது மேட்டிங் பண்ணி சினையா இருக்கும்போது சேல்ஸ் பண்ணலாம்.
ஆ. ஓ.
சரிங்களா? அது வந்து ஒரு லாபம்.
ஆ.
இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யலாம், இது ஒரு லாபம்.
ஓகே. சரி. இப்போ மாடு எடுக்கணும்னா எந்த மாதிரி எடுக்கணும்? எவ்வளோ விலையில அது மாதிரி இருக்கா? அது எத்தனை லிட்டர் கறக்கும் இல்லை?
ஒரு மாட்டை பொறுத்த அளவுக்கு நம்ம ஒரு 40ல இருந்து 50 ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு எடுக்கலாம் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது.
ம்.
சரிங்களா? ஒரு 6-6 லிட்டரு 7 லிட்டரு கறக்கிற மாதிரியான ஒரு 6 6னா 12 லிட்டரு ஒரு நாளைக்கு, 12 to 13 litre கறக்கிற மாடு.
ம்.
ஒரு 2000 ஒரு 3000 மாடு கூட நம்ம எடுக்கலாம்.
ம். ம்.
அதுதான் நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா தலசையத்து மாடுகளுக்கு வந்து இப்போ உங்களுக்கும் நீங்களும் புதுசு பால் கறக்கிறதுக்கு, அந்த மாட்டுக்குமே அது புதுசா இருக்கும்.
ம்.
அது தீவனம் வைக்கிறது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
2000 மாடு 3000 மாடுனா ஏற்கனவே கறந்து வச்சிருப்பாங்க, அது பழகிடும்.
கொஞ்சம் பழகி இருக்கும்.
சரிங்களா? நம்ம உதைக்காது.
ம்.
ஆனா நம்ம தான் கண்டிப்பா பால் கறக்கணும், நம்ம தான் கறக்கணும், சாணி நம்ம தான் அள்ளணும், தீவனம் நம்ம அப்பதான் அந்த மாடுங்கள்ட்ட வந்து பழக முடியும்.
ஆ. ம்.
அப்பதான் அந்த மாடுங்கள்லாம் நம்மளோட வந்து ஒரு அன்பா பழகும். இல்லைன்னா வந்து மாடு வந்து பழகாது.
ம்.
சரிங்களா? எல்லா மாடுலாம் முட்டும்பாங்க. மாடு கண்டிப்பா முட்டெல்லாம் முட்டாது எந்த மாடுமே.
ம்.
அதனுடைய சில மாடு வந்து முட்டக்கூடிய சுபாவம் இருக்கும்.
ம்.
எல்லா மாடுமே அன்பா பழகும்.
சரி.
சரிங்களா?
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ இந்த நம்ம ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ நிலத்துல ஷெட்டு போடணும், எவ்வளோ அது ஒன்று, அது இல்லாமல் நிலம் நமக்கு எவ்வளோ இருக்கணும்? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுவாங்க.
வந்து ஷெட்டுங்கிறது அவங்களோட விருப்பம் தாங்க. ஏன்னா மாடு எவ்வளோ வளர்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஷெட்டு போட்டுக்க வேண்டியதான். ஒரு மாட்டுக்கு வந்து 4 அடி அகலம் 10 அடி நீளம் அந்த அளவுக்கு நம்ம ஷெட்டு இருந்ததுன்னா ஓகே.
ம்.
ஒரு 10க்கு 20 ஷெட்டு போட்டால் ஒரு 5 மாடு வளர்க்கலாம், அதுவே ஓகே தான். அந்த மாதிரி ஷெட்டு போட்டுட்டு ஒரு 5 மாடு எல்லாம் ஒரு 4 மாடு வாங்கிட்டு வளர்க்கலாம். ஏன்னா வெளியில வந்து பகலில் வெளியில கட்டிக்கலாம்.
ஓகேங்க.
நைட்டில் மழை பெஞ்சாவோ இது வந்தாலும் இப்போ அதிகபட்சம் மழை பெய்ய போகிறது இல்லை, நம்ம வந்து ஷெட்டில் வந்து ஒரு டைம் கட்டிக்கலாம்.
ம். ம்.
சரிங்களா? மீதி நேரம் மரத்தடியில் கட்டியிருந்தா மாடுக்கும் நல்லாயிருக்கும்.
ம்.
மண்ணில் இது வந்து காங்கிரீட் போட்டிருப்போம், அந்த அளவு ஒரு சூட்டபிள் ஆகாது.
சரிங்க. இப்போ நிலம் நமக்கு எவ்வளோ வேணும்?
சரிங்களா?
அந்த
ஒரு மாட்டுக்கு ஒரு நம்ம கோஎஃப் 29, இந்த சூப்பர் நேப்பியரு, கோ 4 கோ 5 அந்த மாதிரி தீவன பில்லு நேப்பியர் இதெல்லாம் போடுறோம் அப்படின்னா ஒரு மாட்டுக்கு ஒரு 5ல இருந்து 7 சென்ட் வரைக்கும் ஒரு மாட்டுக்கு தேவை.
ம். ம். ம்.
சரிங்களா? ஆனா சொந்த நிலமா இருந்தா பெட்ரு, சொந்த நிலம் தான் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி ஷெட்டு போடுறதும் சொந்த நிலத்தை தான் போடணும்.
ஓ! ஓகே.
சரிங்களா? ஏன்னா நம்ம குத்தகைக்கு வாங்கி செய்வோம். நம்ம ஒரு 5 வருஷம், அதிகபட்சம் 3 வருஷம் இல்லை 5 வருஷம் அப்படிதான் வந்து குத்தகை கொடுப்பாங்க.
ம்.
நம்ம இந்த மாட்டுப்பண்ணையை ஸ்டாண்டர்ட் பண்றதுக்கு 3 வருஷம் ஆயிடும்.
ம்.
நல்லபடியா நம்ம பண்றோம் அப்படின்னா எல்லாமே, ஏன்னா நல்ல இடத்த வந்து மேக்சிமம் கொடுக்க மாட்டாங்க நம்மள்ட்ட குத்தகைக்கு.
ம்.
அவங்க இருக்க கரடு முரடான தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
அதெல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம கொண்டு வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேல ஆயிடும்.
ம்.
நம்ம ஈல்டு நல்லா எடுக்க போற டைம்ல என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து அது மேல ஒரு ஆசை வரும்.
ம்.
நல்லபடியா செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்குமே ஒரு ஆசை வரும், ஏன் நம்மளே இந்த மாட்டு பண்ணை செய்யக்கூடாது அப்படின்னு.
ம்.
அந்த நேரத்துல நமக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா நம்மளால அந்த இடத்துல இருந்து நம்ம வர முடியாது.
ம். கண்டிப்பா.
அதனாலதான் நம்ம இடம் நல்ல இடமா இருந்தாலும் இல்லைனாலும் சரி, நம்ம இடத்துலயே ஷெட்டு போட்டுக்கணும்.
ம்.
நம்ம எந்த மாட்டு ஷெட்டு இருக்கிற இடத்துல நம்மளுடைய வீடும் இருக்கணும். வீடு இல்லைனாலும் அங்கேயே பக்கத்துலயே நம்ம படுத்துக்கணும்.
பக்கத்துல.
நம்ம அங்க மாட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்பதான் மாட்டுக்கு எதுவா இருந்தாலும் நம்ம அந்த நேரத்துக்கு வந்து செய்ய முடியும்.
சரி.
சரிங்களா? அதே மாதிரி ஒரு மாட்டுக்கு குறைஞ்சபட்சம் 5ல இருந்து 7 சென்ட் நமக்கு வந்து நிலம் தேவை.
நிலம் தேவைப்படும்.
மோட்டர் கார்டு கண்டிப்பா வேணும்.
ஓகேங்க.
வைக்கோல் புல்லை மட்டும் போட்டு பால் பண்ண நம்மளால வந்து இது பண்ண முடியாது, ஸ்டாண்டர்ட் பண்ண முடியாது.
ம். ரன் பண்ணணும். ம்.
செய்யறாங்க, நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. டவுன்ல இருக்கவங்களா இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்க அப்படின்னா அதுதான் அந்த அளவுக்கு லாபம் எடுக்க முடியாது இங்க.
ம். அது அதுக்கு செலவு பண்றதுக்கு ஏத்த மாரி லாபம் வரும்.
ஆமா ஆமா ஆமா.
சரி.
என்னதான் பண்ணாலும் இப்ப இன்னைக்கு வந்து நம்ம வைக்கோல் புல்லை எடுத்தாலுமே ஒரு கட்டு 100ல இருந்து 150 வரைக்கும் நமக்கு கிடைக்குது.
ம்.
30 கிலோ உள்ளது 100 to 150க்குள்ள வரும் டைமுக்கு.
ம்.
நமக்கு அதுவே வந்து பசும்புல்னு வச்சு பசு தண்ணி மட்டும் தானே விட போறோம்.
ம்.
நம்ம ஒரு கிலோ வந்து 1 ரூபா 2 ரூபாயிலே நமக்கு கிடைச்சி போயிடும் பசுந்தீவனம்.
ம்.
பசுந்தீவனம் போட்டால் மாடு ஆரோக்கியமா இருக்குது, செரிமான கோளாறு வராது, எல்லா வகையிலுமே மாட்டுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பசுந்தீவனம் கம்பல்சரி பசுந்தீவனம் வேணும்.
சரி. ம்.
அது நம்ம இடத்துலயே நம்ம செஞ்சோம்னா இன்னமும் நமக்கு ஒரு லாபம் நல்லா கிடைக்கும்.
சரி. கண்டிப்பா.
செஞ்சாங்க அப்படின்னா வந்து அவங்களால வந்து சக்சஸ் பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப நம்ம மாடு மட்டும் கண்ணுப்படாத மாடு வாங்கவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு வாங்கக்கூடாது.
ம். ம்.
சரிங்களா? அதே மாதிரி வந்து மாடு விற்கிறாங்க அப்படின்னாவே மாட்டுல ஏதோ ஒரு குறை இருந்தாதான் வந்து விவசாயி.